வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு பெண் ஜாதகர், பதினேழு பதினெட்டு வயது நிரம்பியவர். அவருக்கு வந்து அவருடைய வாழ்க்கை தொடர்பான சில சந்தேகங்களும் கேள்விகளும் அதற்கான தீர்வுகளையும் அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் ஜாதகம் தொடர்பாக தெரிந்து கொள்ள விரும்பினார். அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய நவம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் எதிர்காலம் எப்படி இருக்கும், கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் இது போன்ற அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும், காதல் திருமணம் சாத்தியமாகுமா அப்படிங்கிற சில எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு இயல்பான கேள்விகளும் சந்தேகங்களும் தான் அவருக்கும் இருக்குது. அவருடைய நவம்சம் மற்றும் ராசி கட்டத்தின் அடிப்படையிலும் கிரக சேர்க்கையின் அடிப்படையிலும் தசாபுத்திகள் சார்ந்தும் அவருடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவருடைய நவம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னத்தில் குருவும் சனியும், இரண்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் உச்சமாக, மூன்றாம் இடம் ராகு, எட்டில் வந்து புதன் ஆட்சியாக, ஒன்பதுல சந்திரன் கேது, பன்னெண்டுல செவ்வாய் உச்சமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பு நல்ல வலுவான அமைப்பாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. கால் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், கால், குதிங்கால், பாதம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்குங்க. அது வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல யோகமான ஜாதக அமைப்பை பொருந்தியவராக இருக்கின்றார். நல்ல வெளிநாடு அமைப்பு, நல்ல குடும்ப அமைப்பு, நல்ல சொத்துக்கள்லாம் பொருளாதார முன்னேற்றம்லாம் நிரம்பி பொருந்தியவராக, நல்ல ஆயுள் பொருந்தியவராக ஒரு அமோக ஜாதக நவாம்ச கட்டத்தை பெற்றிருக்கின்றார். இப்போ வந்து ராசி கட்டத்தின் அடிப்படையில் தான் அவருடைய முழுமையான தகவல்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சென்னையில் பிறந்திருக்காருங்க. அவர் வந்து வெள்ளிக்கிழமை அவிட்டம் மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் கும்பராசியில் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். லக்னத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சனி, ரெண்டாம் இடத்துல கேது, ஐந்தாம் இடத்துல வந்து குரு வக்கரமாக இருக்குது. லக்னத்திலே சனி வக்கரமாக இருக்குது. இவருக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்து சந்திரன், ராகு, செவ்வாய், ஒன்பதில் வந்து சூரியன் மற்றும் புதன். சூரியன் வந்து கிட்டத்தட்ட டிகிரி அமைப்பில் அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. அதே போல் சந்திரன் பார்த்தீங்கன்னா டிகிரி அமைப்பில் வந்து ஏழாம் இடத்துக்கு இந்த விளிம்பு சந்தி நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. பதினொன்றில் சுக்கிரன் ஆட்சியாக மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு மிக மிக யோகம் பொருந்திய அமைப்பாக இருக்கின்றது. இதில் பொறுத்த வரைக்கும் அவருக்கு இதில் வந்து அவரோட அமைப்பின் அடிப்படையில் வந்து அவருக்கு வந்து புதன் வந்து புஷ்கர நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றது. சுக்கிரனும் அது போன்ற அமைப்பை பெற்றிருக்கின்றது. கேதுவும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர பாதம் பொருந்திய பொருந்தியதாக சிறப்பான ஒரு நட்சத்திர அமைப்பை, நட்சத்திர சாரத்தை பெற்று ஒரு நல்ல யோகா அமைப்பை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது இவருடைய ஒன்பதாம் இடம், இரண்டாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம் மிக மிக சிறப்பாக வலுவாக உள்ளது. சரி, இதன் அடிப்படையில் குடும்ப வலுவாக இருக்குன்னு பார்த்துருப்போம். ஒன்பதாம் இடம் வெளிநாடு, தந்தை சார்ந்த சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. வெளிநாடு அமைப்பு, உயர் வணிகம், அரசியல், நல்ல உயர்கல்வி, மேம்பாடான பொருளாதார நிலைகள்லாம் அவருக்கு வாய்ப்புகள் அமோகமாக கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் கூட இதற்கு வந்து என்ன குறைபாடுகள் இருக்குன்னா, இவருக்கு லக்னத்திலே சனி வக்கரமாக இருக்கிறது வந்து இவருக்கு சில கா ஹார்மோன் தொந்தரவுகளை வந்து அவர் கொடுக்குங்க. சனி வக்கரமாக இருக்கார்ல, அதே போல் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் குரு வக்கரமாக இருக்கார். அதனால சில ஆறாம் அதிபதி அவர் மூச்சு தொடர்பான பிரச்சனைகள், சளி தொந்தரவுகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உள்ளன. இவரோட குணநலங்கள்னு பார்த்தீங்கன்னா இவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ், இவர் வந்து நல்ல அறிவுத்திறன், தெளிந்த சிந்தனை, நினைவாற்றல் பொருந்தியவராக இருக்கின்றார். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவருக்கு வந்து ஒரு சார்பு கிரகநிலை இருக்குது. அதே போல் குரு மட்டும் ஒரு சைடு இருக்குது. நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய இன்ட்யூஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இது போன்ற அமைப்பு பண்ணியவர்களுக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்களை முன்னரே கணிக்கக்கூடிய உணரக்கூடிய தன்மை இருக்கும். எல்லா விஷயமும் கிடையாது, சில விஷயங்களில் வந்து எந்த அளவுக்கு இவர் கான்சியஸாக இருக்காரோ அந்த அளவுக்கு வந்து சில விஷயங்களை உன் முன்னரே கணிக்கக்கூடிய தன்மையும் திறனும் பொருந்தியவராக இருப்பார். அதே போல் இவர் வந்து உயர் இலக்குகள் லட்சியங்கள் பொருந்தி வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேறணும், சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவராக இருப்பார். சரிங்க, இவரோட அமைப்பின்படி இவருக்கு எப்படிப்பட்ட கல்வி படித்தா நல்லாயிருக்கும்? அவங்க கேட்டது கல்வி, அவங்களோட திருமணம் மற்றும் வேலைவாய்ப்பு இதெல்லாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவர் வந்து பொதுவாக சூரியன் புதன் இருந்துட்டாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் மூன்றாம் அதிபதி புதன், அவரே சுபத்துவமாக வேறு இருக்கார். நிச்சயமாக நீங்கள் ஐடி துறையில் சாதிக்க முடியும். அதே போல் ஆறாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கார். நீங்கள் வந்து இளநிலை கல்வி படிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பேச்சுலர் டிகிரியில் வந்து சூப்பராக இருப்பீங்க. மாஸ்டர்ஸ் டிகிரி போகிறப்ப கொஞ்சம் வந்து அஞ்சாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சில கல்வி தடை அமைப்புகள் வந்தாலும் கூட நீங்கள் நல்ல யோகமான பலன் பொருந்தி வர நிச்சயமாக சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களோட லக்னாதிபதி இதில் பார்த்தீங்கன்னா சந்திரன் லக்னாதிபதி எட்டாம் இடத்துல வர்றாரு. ஆனால் விளிம்பு சந்தி நிலை பெற்றிருப்பதனால் அவர் ஏழாம் இடத்துல வராரு. லக்னம் மற்றும் பாருங்க, லக்னாதிபதி ஏழாம் இடம் எட்டாம் இடம் கிட்டத்தட்ட அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் அதிபதியான சனி வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு பரிவர்த்தனை அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. இது போன்ற அமைப்பு பொறுத்தவர்கள் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக மருத்துவம் சார்ந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் கனவும். மருத்துவத்துறையிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சர்ஜரி பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்கா அப்படின்னா நிச்சயமாக அதை சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு வந்து அதற்கான அமைப்பு வந்து நவம்சத்துலேயும் அவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நவம்சத்தில் புதன் சூரியன் பார்வை இருக்குது, சுக்கிரன் பார்வை இருக்குது, குரு சனி சேர்வு சேர்க்கை இருந்தாலும் கூட செவ்வாயும் நல்ல அமைப்பில் இருக்குது. பட் வந்து ராசி கட்டத்தின் அடிப்படையில் அந்த குரு சனி வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஃபீல்டில் வந்து ஒரு அதாவது டாக்டர் எம்பிபிஎஸ் கேட்டகரி இல்லாமல் ஒரு சர்ஜரினா இல்லாமல் அது கீழே உள்ள கேட்டகரியில் நீங்கள் படிக்க முடியும். இல்லைன்னா நார்மல் ஜென்ரல் எம்பிபிஎஸ் நீங்கள் படிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் மாஸ்டர்ஸ் வந்து எந்த அளவுக்குங்கிறது கொஞ்சம் டவுட்ஃபுல் தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து கல்வி படிப்பீங்க, உயர்கல்வியும் படிப்பீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒன்பதாம் இடம் சூரியன் புதன் இருக்கிறதுனால நீங்கள் டீச்சிங் ரிலேட்டடாக பேராசிரியராக ஒரு ப்ரொஃபஸராக சிறந்து விளங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பொதுவாக அந்த லக்னம் ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருக்கிறதுனால நீங்கள் சட்டத்துறை சார்ந்து கூட உங்களால் படிக்க முடியும். ஏன்னா ஆறாம் அதிபதியான ஆறாம் இடம் வந்து சட்டம், காவல் இது போன்ற அமைப்புகளையும் சொல்லக்கூடியது. அதனால் அவர் ஆறாம் அதிபதியான குரு வந்து ஐந்தாம் இடத்துல வக்கரமாக இருக்குது. குரு ஐந்தாம் இடத்துல சார்ந்து வரதுனால உங்களால் சட்டம் சார்ந்து படிக்க முடியும். மருத்துவத்தில் ஒரு இள இளநிலை அமைப்பில் மருத்துவத்தில் வந்து நீங்கள் எம்பிபிஎஸ் இல்லாமல் இந்த சித்தா, ஹோமியோ இல்லைன்னா நர்சிங் இது மாதிரி இஎன்டி அதாவது பிடிஎஸ் இது போன்ற அமைப்புகள்லாம் நீங்கள் வந்து நிச்சயமாக படிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி நீங்கள் பேங்கிங் ரிலேட்டட் எந்த துறை வேணாலும் எடுத்துக்கலாம், அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் அது போன்ற சாதிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து சிஏ இது போன்ற அமைப்புகள் படித்தாலும், ஏன்னா புதன் வந்து சிறப்பான அமைப்பில் இருக்கிறதுனால அவர் பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் ஆடிட்டிங் சிஏ போன்ற கல்விகள் படித்தாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொதுவாக சூரியன் புதன் சேர்ந்து ஒன்பது ஒன்பதாம் இடம் வர்றது நீங்கள் வந்து சிஏ ஆடிட்டிங் போன்ற அமைப்பு, அக்கௌண்ட்ஸ் போன்ற அமைப்பு, பேங்கிங் ரிலேட்டட் எந்த ஒரு இது வேணாலும் படிக்கலாம். அதே போல் சனியும் சந்திரனும் உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து சட்டத்துறை, பாதுகாப்புத்துறை சார்ந்தும் கல்விகளை பயில முடியும். மருத்துவத்துறையில் இளநிலை இளநிலை அடிப்படையில் உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதுதான் இது இது மூன்றில் எது தேர்வு செஞ்சாலும் உங்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. கல்வியை பார்த்தாச்சு. கா காதல் திருமணம் சாத்தியப்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு காதல் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஏழாம் அதிபதியை குறிக்கிறது. ஏழாம் அதிபதி எட்டாம் இடம் கிட்டத்தட்ட ஒரு ஏழாம் இடத்துல இருக்க மாதிரி லக்னாதிபதி ஏழாம் இடத்துல உங்களுக்கு கணவர் சார்ந்த பலங்கள் சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் சொல்ல முடியும், உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால நீங்கள் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி மத்திய அரசு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு துறையில் நீங்கள் வந்து யூபிஎஸ்சி, சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதி, இல்லை வேறு ஏதாவது ஒரு இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதினீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக சாதிக்க முடியும். உயர் நிலை அடையக்கூடிய ஜாதகர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல பேராசிரியராக இருக்கலாம். உங்கள் தந்தை சார்ந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியும். வெளிநாடு போகிற அமைப்பெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதே போல் நீங்கள் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறந்த ஒரு நிலை அடைவீங்க. அரசியல் போன்ற எதிர்காலம் அதெல்லாம் வந்து மிக மிக அருமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து பொருளாதார அளவில் வந்து சிறப்பாக முன்னேறக்கூடிய ஒரு ஜாதகர், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதனால உங்களோட எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்காரு. சில விபத்துகள் சார்ந்த கவனமும் தேவைப்படுது. ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வக்கரமாக இருக்காரு. அதனால் டீச்சிங் ரிலேட்டடாக தொழில்நுட்பம் அடிப்படையில் உங்களால் நிச்சயமாக சாதிக்க முடியும். ஐந்தாம் ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால நீங்கள் நல்ல ஒரு யோகா அமைப்பை பெறக்கூடிய ஜாதகர் தான். பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துலேருந்து வருது. கொஞ்சம் ஆரோக்கிய கவனம் நிச்சயமாக தேவைப்படுதுங்க. பதினொன்றாம் அதிபதி ஆட்சியாக இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்குது. நிச்சயமாக நீண்ட ஆயுள் பொருந்தியவர் தான். பட் சில வந்து கவனம், மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். விபத்து சார்ந்த கவனம் தேவை. மனக்குழப்பங்கள் வந்து நிச்சயமாக வரும். ஏன்னா பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துலேருந்து வருவது, எட்டாம் அதிபதி லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். திடீர்னு அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்துருவீங்க. அது உங்களுக்கே பாதகமாக அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதனால ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான டைப் இருக்கும். சந்திரன் சனின்னு சனின்னு சேர்ந்துட்டாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷனல், உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கும். ஏதாவது ஒரு சாதாரண ஒரு இன்சிடென்ட் கூட நீங்கள் ஒரு ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை வந்து தவறான ஒரு முடிவுகளை எடுத்துக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுவதனால ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். வாழ்க்கையை வந்து ஒரு அனுபவ ரீதியாக பழக கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமோகமான ஜாதகர். கல்வி அமைப்பில், பொருளாதார அடிப்படையில், திருமண அமைப்பில் நீங்கள் உங்களுக்கு காதல் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. ஆனால் வந்து உடனடியாக காதல் சக்ஸஸ் ஆகுமானா சொல்ல முடியாது. ஏன்னா சனி ஏழாம் அதிபதி சனி வக்கரமாக இருக்காரு. கொஞ்சம் தடைகள் எல்லாம் தாமதத்தெல்லாம் கொடுத்து தான் உங்களுக்கு காதல் திருமணம் இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் வந்து நீங்கள் வந்து எதுவுமே வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நடக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் தாமதம். நீங்கள் உங்களை மாதிரி அமைப்புகள், ஏன்னா லக்னத்தில் சனி, ரெண்டாம் இடத்துல கேது, கிரகங்கள் வந்து ஒரு சார்பில் நிலையில் இருக்குது, சுற்றி ஒரு கிரக அமைப்பு இருக்குது. அப்படிப்பட்ட அமைப்பில் வந்து நீங்கள் வந்து உடனடியாக சாதிக்கக்கூடியவர் கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்சம் தாமதமாக சாதிக்கக்கூடியவர். ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே நீங்கள் வந்து ஓஹோன்னு வருவீங்க. நான் முப்பது வயசுக்கு மேலாம் நீங்கள் ஒரு டாப் லெவலில் இருப்பீங்க. நிச்சயமாக ஒரு பொருளாதார அமைப்பில், வெளிநாடு சார்ந்தோ, அரசியல் சார்ந்தோ, தொழில் அமைப்பில் இருந்தாலும் சரி, மிக மிக சிறப்பாக செயல்படும் திறனும் ஒரு வாய்ப்புகளும் பொருந்திய ஒரு ஜாதகர் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களோட கல்வி சிறப்பாக இருக்கும். திருமணம் சில காதல் திருமணமே அமையும். சில தாமதத்திற்கு பிறகு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உள்ளன. சென்சிட்டிவாக இருக்கீங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். விட்டுக் கொடுக்க மாட்டீங்க கணவரை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களோட கிரக சேர்க்கை அமைப்பு வந்து திருமண பந்தத்தில் சில சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணாலும் அது வந்து இயல்பானது. அதை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பீர்கள். மற்றபடி உங்களோட வாழ்க்கை எதிர்காலம் எல்லாமே வந்து மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய எல்லா அம்சங்களும் சிறப்பாக பொருந்திய நல்ல யோக ஜாதகர் தான். உங்களோட தசாபத்தி அமைப்புகள் வந்து எப்படி போகுது அப்படின்னா, தசாபத்தி வந்து பாருங்கள், இப்போ ராகு போயிட்டு இருக்கு, ராகு சூரியன் போயிட்டு இருக்கு. அவர் எட்டு ஒன்பது நிச்சயமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், நல்ல கல்வி அமைப்பில் வந்து சிறப்பான ஒரு மேம்பாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார். இந்த ராகு உங்களுக்கு வந்து சுபத்துவமாக இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராகு சூரியன் போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து ராகு சந்திரன் இருக்குது. எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த அமைப்பில் வந்து நிச்சயமாக இந்த இந்த டைம் இந்த தசாபத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மருத்துவத்துறையில் சார்ந்து சாதிக்கிறதுக்கு இந்த தசாபத்தி சப்போர்ட் பண்ணும். அடுத்து செவ்வாயும் பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே பாருங்கள் உங்களுக்கு வந்து எட்டாம் இடம் சார்ந்து கிரக அமைப்புகள் வருது. அதுக்கப்புறம் குரு வந்து கொஞ்சம் கல்வியில், உயர்கல்வியில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பார். அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால அவர் ஐந்தாம் இடம். நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஆடிட்டிங்லையும் சாதிக்க முடியும், சிஏ போன்ற அமைப்புகளை சாதிக்க முடியும், பேங்கிங், அக்கௌண்ட்ஸ், மருத்துவம் சார்ந்து, சட்டம் துறை சார்ந்தும் நீங்கள் சாதிக்க முடியும். அதே போல் பொருளாதாரத்தில் சிறப்பாக முன்னேற முடியுங்க. நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்ல ஒரு உயர் நிலை அடையக்கூடிய ஜாதகர் தான். திருமணம் சார்ந்த அமைப்பும் சிறப்பாக இருக்கின்றது. சற்று தாமத அமைப்புகள் தான் தென்படுகின்றது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருக்கின்றீர்கள். அதை வந்து சற்று கவனமாக செயல்படும், நிதானமாக செயல்படும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அடுத்து குரு திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறனால நீங்கள் தொழில்நுட்பம் ஆராய்ச்சி சார்ந்து சிறப்பாக செயல்பட முடியும். எந்த ஒரு புதிய தொடக்கமும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் அதிபதியாக இருக்கிறனால உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில கவனம் தேவை. நிச்சயமாக உங்களுடைய உணவு, வாழ்வியல் சார்ந்த பழக்க வழக்கங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. மற்றபடி உங்களுக்கு எல்லா அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற ஒரு நல்ல ஒரு ஜாதகர் தான் நீங்கள். இதுதான் இவருடைய ஜாதகம் சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழுண்டு வாழ்ந்திடுவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.